திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலனை சேவலன பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனை செருவில்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
கடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
நாதர் அருள் செய்த திருப்புகழ்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆழமேற்ற விழியினர் பொதுப்பாடல்கள். ஆவரிசையில் பார்த்துக்கிட்டு வரோம்.
135.
135வது பாடல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, வெளிச்சம் இருக்கிற வெளிச்சத்தில் போடுறேன். பசங்கள்லாம் போயிருக்கிறதுனால கதவு திறந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்கெல்லாம், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற பசங்கள்லாம். அதனால தான் கொஞ்சம் சத்தம் கம்மியாக இருக்குது, இல்லைன்னா போட முடியாது. இப்போ நம்ம திருப்புகழை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
திருச்சிற்றம்பலம்.
நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவும் மென்மேலும் பெருகணும்.
ஆதரவும்.
அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடலுக்கான சந்தம். தான தாத்த தனதன தான தாத்த தனதன தான தாத்த தனதன தனதானா. ஆழமேற்ற விழியினர் சால நீட்டி அழுதமுது ஆகமாய்க்க முறை முறை பறைமோதி ஆடல் பார்க்க நிலையெழு பாடை கூட்டி விரைய மயானம் ஏற்றி உறவினர் அயலாக காலமாச்சு வருகன ஓலை காட்டி யமபடர் காவலாக்கி உயிரது கொடுப்போமுன் காம வாழ்க்கை பொடிபட ஞானம் வாய்த்த கழலினை காதலால் கருதும் உணர் தருவாயே. வேல கீர்த்தி விதரண சீலர் வாழ்த்து சரவண வியாழ கோத்திரம் மருவிய முருகோனே.
வேடர் நாட்டில் விளைபுண ஏனல் காத்த சிறுமியை வேடம் மாற்றி வழிபடும் இளையோனே ஞாலமேத்தி வழிபடும் ஆறு பேர்க்கும் மகவு என நாணல் பூத்த படுகையில் வருவோனே நாத போற்றி என முதுதாதை கேட்க அனுபவ ஞான வார்த்தை அருளிய பெருமாளே.
இளையோனே படுகையில் பெருமாளே வார்த்தை
ஞான வார்த்தை அருளிய பெருமாளே.
பெருமாளே.
இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம். ஆலமேற்ற விழியினர் சாலனி அமுதமுது ஆகமாய்க்க விஷம் கொண்ட கண்களை உடையவர் நிரம்ப வெகு நேரம் அடிக்கடி அழுது மனம் வருந்தி நைந்து அழிய
அடிக்கடி அழுது அழிய
முறை முறை பறைமோதி ஆடல் பார்க்க நியமப்படி பறை வாத்தியம் ஒலித்து கூத்தாடுபவர்கள் மூலமாக யாவரும் சாவு நேர்ந்த செய்தியை தெரிந்து கொள்ள
தெரிந்து கொள்ள
நிலை ஏழு பாடை கூட்டி விரயமயானம் ஏற்றி உறவினர் அயலாக உறுதியாக கட்டப்பட்ட பாடையை ஏற்பாடு செய்து வேகமாக சுடுகாட்டுக்கு கொண்டு போய்
மயானம் நேற்றி உறவினர் போய் சுற்றத்தினர் யாவரும்
சுற்றத்தினர் யாவரும் விலகிச் செல்ல காலமாச்சு வருகென ஓலை காட்டி எமபடர் காவலாக்கி உயிரது கொடுப்போம் முன் உன் ஆயுள் காலம் முடிந்து விட்டது, புறப்படு என கூறி யமதூதர்கள் சீட்டோலையை காட்டி காவல் வைத்து உயிரை கொண்டு போவதற்கு முன்பு காம வாழ்க்கை பொடிபட ஞானம் வாய்த்த கழலினை காதலால் கருதும் உணர்தருவாயே. இந்த காம ஆசை பாழ்பட்டு ஒழிய மெய்ஞான
பாழ்பட்டு ஒழிய நிலையான உனது கழல்
நிலையதான உனது கழல் அணிந்த திருவடிகளை உண்மையான அன்புடன் தியானிக்கும் உணர்வை தந்தருளுக.
அறிந்த திருவடிகளை உண்மையான அன்பு நிற்கும் உணர்வை தந்தருள.
வேலக்கீர்த்தி விதரண சீலர் வாழ்த்து சரவண வேலாயுதனே புகழ்பெற்ற கொடையாளனே பரிசுத்த மனமுடையவர்கள் வாழ்த்தி போற்றும் சரவண பவனே.
சரவண புகழ்பெற்ற கொடைய பரிசுத்த மனமுடையவர் மற்றும் சரபவனே.
வியாழ கோத்திரம் அருவிய முருகோனே குரு மலையாகிய சுவாமி மலையில் வீற்றிருக்கும் முருகனே.
முருகனே குருமலையாகிய சுவாமி மலையில் வீற்றிருக்கும் முருகனே.
வேடர் நாட்டில் விளைபுண ஏனல் காத்த சிறுமியை வேட மாற்றி வழிபடும் இளையோனே.
காத்த சிறுமி மாற்றி வழிபடும் இளையோனே.
வேடர்கள் வாழும் வள்ளி மலையில் திணை கொள்ளையை காவல் புரிந்த சிறுமியாகிய வள்ளியை உனது உண்மையான உருவை காட்டாது பல வேடங்களில் வந்து வணங்கிய இளைஞனே.
வள்ளியை உனது உண்மையான உருவை வணங்கி இளைஞனே இளைஞனே.
ஞாலமேத்தி வழிப ஆறு பேர்க்கும் மகவு என நாணல் பூத்த படுகையில் வருவோனே.
நாணல் பூத்த படுகையில் வருவோனே.
பூமியில் உள்ளோர் போற்றி வழிபடும் ஆறு கார்த்திகை பெண்களுக்கும் குழந்தை என்று சொல்லும்படி நாணல் புல் சூழ்ந்த மடுவில் சரவண பொய்கையில் தோன்றியவனே.
போற்றி வழிபடும் ஆறு கார்த்திகை இல்லை என்று சொல்லும்படி நாணல் புனல் சூழ்ந்த மடுவில் பொய்கையில் தோன்றியவனே.
நாத போற்றி எனமுது தாதை கேட்க அனுபவ ஞான வார்த்தை அருளிய பெருமாளே.
அதை கேட்க அனுபவ ஞான வார்த்தை அருளிய பெருமாளே.
தலைவா போற்றி என்று தந்தையாகிய மூத்த சிவபெருமான் கேட்க பேரின்ப அனுபவத்தை தரும் ஞான மொழியாகிய பிரணவத்தை உபதேசித்த பெருமாளே.
கேட்க இன்ப அனுபவத்தை தரும் மொழியாகிய பிரணவத்தை
எப்படி பார்த்தீங்களா? அருமையான பாடலுங்க, சொல்லவே முடியல. உண்மையே அதுதாங்க. அது எப்படின்னு தெரியல எனக்கு. இப்படி தான் ஒரு முந்தைய நாள் ஒரு கனவு, பயங்கரமான கனவு. ஒரு ஆள் வந்து உக்காந்துக்கிட்டு கேமரா பாருங்க, கேமராவில் ஸ்கேன் பண்ணுறாங்களாம், இந்த மூஞ்சி தானா அந்த மூஞ்சி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து வயதான பெரியவர் அப்படி வந்து உக்காந்துக்கின்னு கணக்கு எழுதுறாரு.
எழுதுறாரு
இன்னொருத்தவங்க வந்து கூட வந்து உக்காந்துக்கிட்டு அவங்களுக்கு இது பண்ணுறாங்க.
கடவுள்
அந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு, ஐயோ என்னங்க இந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்குது, எங்கேயோ யமன் வந்து அட்ரஸ் தெரியாமல் தேடுறாங்க அப்படின்னு அதை சொன்ன மாதிரியே எங்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் காலமாயிட்டார்.
தப்பா கேட்குறாரு.
அது எப்படி பாருங்க, அந்த பாட்டில் அப்படியே சொல்கிறார் பாருங்க. விஷம் கொண்ட கண்களை உடையவர் நிரம்ப வெகு நேரம் அடிக்கடி அழுது மனம் வருந்தி நைந்து அழிய நியாயப்படி பறை வாத்தியம் ஒளி கூத்தாடுபவர்கள் மூலமாக யாவரும் சாவு நேர்ந்த செய்தியை தெரிந்து கொள்ள.
ஆடுபவர்கள் மூலம் யாவரும் சாவு தெரிந்த செய்தியை தெரிந்து கொள்ள
அந்த மாதிரி இந்த வீட்டில் இதுவாயிடுச்சு, காலமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு பறை அறிவிப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து ஆடுவாங்க.
ஊதுவாங்க.
முடிஞ்சுதா, எல்லாரும் வந்துட்டாங்களா, எல்லாம் எடுத்து சுடுகாட்டுக்கு எடுத்து போனோம் அப்படின்னும் போது அந்த யமதூதர்கள் வந்து சொல்லுவாங்களாம், ஏன் உன் ஆயுட்காலம் முடிஞ்சு போச்சு கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு சீட்டை காமிச்சு அப்படி கொண்டு போவதற்கு முன்பு காம வாழ்க்கையை பொடிபட ஞானம் வாய்த்த கழல் இணை காதலால் கருதும் உணர் தருவாயே.
உறுதியாக உறுதியாக
இந்த காம ஆசை பாழ்பட்டு ஒழிய மெஞ்ஞான நிலையதான உனது கழல் அணிந்த திருவடிகளை உண்மையான அன்புடன் தியானிக்கும் உணர்வை தந்தருள்க.
உனது உண்மையான அன்பு தியானிக்கும்
முருகா, எனக்கு மனம் கெட்டு அலையாம உன்னுடைய நினப்பை எனக்கு தாங்க, இந்த மாதிரிலாம் அவங்க வர்றதுக்கு முன்னாடி வந்து எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்றாரு. வேலாயுதனே, புகழ்பெற்ற கொடையாளனே, பரிசுத்த மனமுடையவர்கள் வாழ்த்தி போற்றும் சரவண பவனே.
வாழ்த்தி போற்றும் சரவணமே
இந்த 6 பெண்களுக்கும் சரவண பொய்கையில் மகனாய் இருந்தவனே 6 தாமரை மலர்களில் அப்படின்னு சொல்லி புகழ்றாரு சிவபெருமான். அப்படி ஒரு தலைவா என்று தந்தையாகிய மூத்த சிவபெருமான் கேட்க பேரின்ப அனுபவத்தை தமிழ்ஞான மொழியாகிய பிரணவத்தை உபதேசித்த பெருமாளே.
பெருமாளே
நாமளே நம்ம குழந்தைங்க நமக்கு தெரிஞ்சதை தான் சொல்லுங்க, அதையே நம்ம கேட்டு இன்னும் சந்தோஷப்படுவோம். இது இது இப்படின்னுட்டு அது சொல்லிச்சிங்கன்னா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு நம்ம ஆனந்தப்படுவோம். அப்படி சிவபெருமான் பாருங்க, அவருடைய நெற்றிக்கண்ணில் உதித்த மகனை பிரணவ பொருளை உபதேசித்தவனை அவருக்கு தெரியாதுதான்.
தலைவான்னு போட்டுக்கிறாரு.
பிரணவ பொருளை உபதேசிங்கன்னா நான் குருன்ற ஸ்தானத்துல இருந்து தான்ப்பா உனக்கு சொல்லுவேன், நீ அப்பா புள்ள கிடையாது, நான் குரு நீ சிஷ்யன் அப்படின்வார்.
அப்படின்னு
யாருக்கும் அவரு வணங்காத சிரம் குவியாத கரம். ஆகையினால என்ன பண்ணுவார், வாப்பா இப்படி உக்காந்துக்க அப்படின்னு சொன்ன உடனே தோள்பட்டியில் உக்காந்துக்கின்னு வலது காதில் சொல்லுவார்.
தோல் ஏற்பது தோல் பட்டியல உட்கார வச்சு
வலது காதில் சொன்னியாப்பா எனக்கு சொல்லிட்டேன், இந்த இடது காதில் சொல்லுப்பா, இதை கேட்டால் உங்கள் அம்மா கேட்டால் உலகமே கேட்டா மாதிரி அப்படின்னு சொல்லி இடது காதில் சொல்ல சொல்லுவார். அந்த மாதிரி அருமையான ஆனந்தம் பாருங்க.
தலைவான்னு கூப்பிடுறாரு.
தலைவா போற்றி என்று தந்தையாகிய மூத்த அருணகிரிநாதர் எப்படி பாருங்க அனுபவிச்சிருக்காரு.
பற்றி
அந்த மாதிரி இவங்களெல்லாம் 6 கார்த்திகை பெண்கள் குழந்தை என்று சொல்லும்படி நாணல் புல் சூழ்ந்த மடுவில், அதுக்கு பேர் நாணல் புல் சூழ்ந்த அந்த மடுவு.
பெண்களுக்கு
நாணல்ன்றது சொல்லுவாங்க, வயலுன்னு நினைக்கிறேன், நாணல்னு சொல்லுவாங்க. அது அப்படியே அந்த புல் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை வச்சு தான் வயல் வீடெல்லாம் கட்டுவாங்க.
அதாவது நாணல் புல் ஆற்றங்கரையில் இருக்கும்
அது ஆற்றங்கரையில் அந்த இதுவெல்லாம் இருக்கும், அந்த பொய்கையில் இருக்குதான் பாருங்க. சொல்லும்படி நாணல் புல் சூழ்ந்த மடுவில் சரவண பொய்கை, அதுக்கு பேர் சரவண பொய்கை தோன்றியவனே அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக வர்ணிக்கிறாரு.
நாணல் புல்.
இப்போ நம்ம சேர்த்து எழுதின பாடலை பாடுவோம். இதையெல்லாம் பாடுங்க. நம்ம வாழ்க்கையில் இந்த பாடலை பாட யம பயம் போகும். முக்கியமாக நம்ம வெளியில் போனாலும் வந்தாலும் அதுதான் நம்மளுக்கு பாதுகாப்புன்றதே கிடையாது. நம்ம பாட்டுக்கு ஒழுங்காக தான் போவோம், எவன் வருவான் தட்டிட்டு போவான்னு தெரியாது. அப்போ ஏமா ஓலை எடுத்துன்னு வந்துடுவான், டேய் அவன் தான் இஷ்டு போயிட்டான், முடிஞ்சு போச்சுடான் அவன் வேலை அப்படின்வான். அப்படி இருக்கிறவங்களையும் முருகப்பெருமான் வந்து தாங்கிக்கிட்டாருன்னா நம்ம திரும்ப வந்துடுவோம். ஆகையினால முருகப்பெருமானுடைய திருவருளை பெற திருப்புகழ் நம்மளுக்கு இன்றியமையாதது. திருப்புகழை பாடுங்க, படிங்க. இப்போ சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஆழமேற்ற விழியினர் சால நீட்டி அழுதழு தாகமாய்க்க முறை முறை பறைமோதி ஆடல் பார்க்க நிலையெழு பாடை கூட்டி விரையம யானமே யுறவினரையலாக காலமாச்சு வருகென ஓலை காட்டி யமபடர் காவலாக்கி உயிரது கொடுப்போமுன் காம வாழ்க்கை பொடிபட ஞானம் வாய்த்த கழலினை காதலார் கருது முனர் தருவாயே. வேல கீர்த்தி விதரண சீலர் வாழ்த்து சரவண வியாழ கோத்திர மருவிய முருகோனே. வேடர் நாட்டில் விளைபுண ஏனல் காத்த சிறுமியை வேடமாற்றி வழிபடு மிளையோனே. ஞாலமேத்தி வழிபடு மாறு பேர்க்கு மகவென நாணல் பூத்த படுகையில் வருவோனே. நாணல் பூத்த படுகையில் வருவோனே. நாத போற்றி எனமுது தாதை கேட்க அனுபவ ஞான வார்த்தை அருளிய பெருமாளே. ஞான வார்த்தை அருளிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருமையான பாடலுங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு அருணகிரிநாதர் அப்படி ஒரு பாடல்களை கொடுத்துருக்கார். இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. எங்கள் அப்பன் சிவபெருமான் திருப்புகழை பாடுனாரு. பாட தெரியாத என்னையும் முருகப்பெருமான் பாட வைக்கிறாரு. இதில் பிழை எதுவும் பார்க்காதீங்க. நாமளும் திருப்புகழை பாடணும். நாம் பாடுறது முருகப்பெருமானை நினச்சி. இதில் நம்மளுடைய தனி இதுவெல்லாம் தேவையே இல்லை. நாம் திருப்புகழை பாடணும், முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும். திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.